இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 4ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பிரான்சிஸ் கராசியோலா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரான்சிஸ் கராசியோலா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பிரான்சிஸ் கராசியோலா பிறந்த சில நாட்களிலேயே தோல் நோய்க்கு ஆளானார். இதனால் பல முறை மக்களால் ஒதுக்கப்பட்டார். இவர் புரிந்த கடுந்தவத்தினாலும் ஜெபத்தினாலும் இவரது நோய் குணமாகியது. நோயாளிகளை பராமரிக்கும் பணியை இவர் சிறு வயதிலேயே மிக ஆர்வத்தோடு செய்து வந்தார். அப்போது பணியாற்றும் போது ஒரு நாள் தான் ஒரு குருவாக வேண்டுமென்ற எண்ணம் மனதிற்குள் உதிக்கவே 1587ஆம் ஆண்டு தன் ஆசையை நிறைவேற்றி குருவானார். குருவான பிறகும் தொடர்ந்து நோயாளிகளை கவனிக்கும் பொறுப்பும் இறக்கும் தருவாயில் உள்ளவர்களை அமைதியான முறையில் மரணமடைய தயாரிக்கும் பொறுப்பையும் இவருக்கு அளிக்கப்படவே அப்பணியை இவர் மிகுந்த ஆர்வத்துடனும் புனிதத்துடனும் செய்தார். அதோடு மனநோயாளிகளையும் கவனித்து ஆறுதல் அளித்து வந்தார். இவரது பணி மிகவும் வளர்ச்சியடையவே நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து பெரிய குழுவாக காட்சியளித்தது. எனவே அவர்களை கொண்டு ஏழைகளை பராமரிப்பதற்கென ஒரு சபையை தொடங்கினார். 1588ஆம் ஆண்டு அச்சபை துறவற சபையாக திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்தூஸ் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது. அச்சபையை தொடர்ந்து மிக பொறுப்போடு கவனிக்க ஜியோவானி அடோர்னோ என்பவரை சபைத் தலைவராக தேர்ந்தெடுத்தார். 1593ஆம் ஆண்டு வரை அவர் பணியாற்றி இறந்துவிடவே பிரான்சிஸ் கராசியோலா சபைத் தலைவர் பொறுப்பை ஏற்றார். பின்னர் அவர் அச்சபைக்கு ஏழைகளின் நண்பர் என்று பெயரிட்டார். மிக விரைவாக அச்சபை ஸ்பெயின் மற்றும் மற்ற ஐரோப்பிய நாடுகளில் பரவியது. இவர் தனது துறவற குழுமங்களை பார்வையிட அடிக்கடி ஏராளமான பயணங்களை மேற்கொண்டார். இதனால் மீண்டும் நோய் தாக்கப்பட்டு தன் 44ஆம் வயதில் இறந்தார். இவ்வாறு நோயாளிகளை கவனிக்கும் பொறுப்பையும் இறக்கும் தருவாயில் உள்ளவர்களை அமைதியான முறையில் மரணமடைய தயாரிக்கும் பொறுப்பையும் இறைவன் பால் சீரும் சிறப்புமாய் செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் மருத்துவமனையில் அவதியுறும் அனைத்து நோயாளிகளுக்கும் மற்றும் சாகும் தருவாயில் இருப்பவர்களுக்கும் ஜெபம் செய்தவர்களாய் நம்மால் இயன்ற பணிவிடைகளை நோயாளிகளுக்கு ஆற்ற இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.